ஜூக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபுல்லாக நடக்க முடியுமா அப்படின்னா ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவன் லேட் பண்ணி தான் வந்தான்.
உள்ளே எத்தனை கிலோமீட்டர் போகணும்?
உள்ளே கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் இருக்குடா, 20-25 ஏக்கருக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப இது போகும். ஸோ ஒரு செகண்ட் ஹாஃப் தான் இருக்குது இப்போ நமக்குள்ள. ஸோ அதுக்குள்ளே எல்லாம் கவர் பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி சைக்கிள் இருக்கணும். சைக்கிள் நம்ம இப்போ போயிட்டு பேட்டரி சைக்கிள் இல்லை நார்மல் சைக்கிள் எடுத்துகிட்டு என்ன இருக்கோ பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே எல்லா சைக்கிளும் புக் ஆகிடும் மோஸ்ட்லி. சைக்கிள் புக் இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக ஓவராலாக சுற்றிட்டு நம்ம இப்போ வர ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ எங்களோடு இணைந்திருங்கள். நான் பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு ஷூட் பண்ணி டிங் டிங் அப்படின்னு போடுறேன். நீங்கள் பண்ணுறது சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். பாய். சைக்கிள் எடுக்க போகிறோம்.
இப்போ போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு கூட்டு போயிட்டுருக்காங்க.
நான் பெரியவரே
நானே உனைய மாதிரியே இருக்கு. குரூப்பு இது ஒன்று தான் இருக்குது போலயே
வயசாயிடுச்சுடா. மொத்தமெல்லாம் இதுலேருந்து தானே வந்தோம்.
அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லுவேன்
அதான் உண்மை, சயின்ஸ் சொல்லுதுல. வந்திருக்கும்போது எல்லாம் இந்திக்காரங்களா இருக்காங்கடா.
ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்களா இல்லை நம்ம மக்கள் தொகை கம்மியாக இருக்கா?
என்னன்னு எனக்கும் தெரியல. இப்போ அடுத்து எங்கண்ணே? எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டமாக தான் இருக்காங்க. கொஞ்சம்
இந்திக்காரங்க அடிச்சுறாங்கப்பா. நம்ம தமிழ்நாடு மக்கள் தான் நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண இருந்துச்சு. என்ன
நல்லா தான் இருக்குது. ஆனால் சைக்கிள் என்ன ஒரு பிரேக்கு வந்து கம்மியாக இருக்குது.
பிரேக் கம்மியா இல்லை, பிரேக்கே இல்லை.
இங்கே தான் எனக்கு இங்கே பாருங்கள், பிரேக் லிவரே காணாம் பாதி. அதுக்குள்ளே என்னது?
உன் திறமைய
அடுத்து பார்த்தீங்கன்னா மயில் வந்து பார்க்க போகிறோம்.
மயிலு மயிலு மயிலம்மா மல்லு கட்டலாம்.
இங்கே பாருங்கள் மயில் செமையாக இருக்குது.
இந்தியன்
தெரியுதா? தெரிலன்னு நினைக்கிறேன்.
இங்க வெள்ளை மயில் இருக்கு பாத்தியா?
எங்கண்ணே இருக்குது?
ஒயிட் பீகாக் அங்க இருக்கு.
ஏய்
கோவை பாத்தியா? செம்மையா இருக்கு.
அதான் பயங்கரமாக இருக்கு.
பீகாக்குமா? கோழி கிடையாது.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குரங்கு, அது எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். அடுத்து வந்து இங்கேயும் ஒரு குரங்கு தான் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ஹனுமன் குரங்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹனுமன் குரங்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது.
மீன் பிடிக்கிறவனா மீனவன்றாங்க, மான் பிடிக்கிறவனா மாணவன் சொல்லுவாங்களா? பழைய ஜோக்கா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க சிரிச்சுக்கோங்க இந்த ஜோக்காக. வேற புது ஜோக் இல்லை என்கிட்ட சத்தியமா. நைட்டு நீ பாப்ப பானு, இங்க இருக்கு மானு. என்ன டைலாக்டா இது?
இது என்ன மானு? புள்ளி மானா?
புள்ளியே இல்லையே, அப்புறம் எப்படி புள்ளி மான்ற?
புள்ளி மான்
கொம்ப பாத்தியா?
பயங்கரமாக இருக்குது.
இது மானா இல்ல ஆடாடா?
வரையாடு மாதிரி தானே இருக்குது. இந்த மான் நேமு
இந்த மான் நேம் நீயா ஒன்று வையே.
இது காப்பி மேனு, காப்பி மானுன்னு வச்சிரும்.
கோகுல், ராஜேஷ், கமல், விமல், காப்பி மான். அங்க போய் அங்க போயிரு.
அடுத்து பார்க்க போகிறது
அடுத்து பார்க்க போறது புள்ளி மான்.
வாங்க போவோம்.
பார்க்கலாமா?
இந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சைக்கிள்
எந்த சைக்கிள் நல்லா இருக்காதே?
இதை ஓட்டுறியானே, பயங்கரமாக இருக்குது, பறக்குது, பவராக இருக்குது.
ஏ எல்லாம் ஒண்ணுதான் வா.
உண்மையில தானே பவராக இருக்குது. அது உனக்கு இழுக்க மாட்டேங்குதோ?
என் வெயிட் அப்படி, உன் வெயிட் அப்படி வா.
இதானே சொன்னேன் 96 படத்தில்.
இது 96 அது தனியாக அங்கேயே தெரியும்டா. அவங்க பேக்கரி பக்கத்தில் வெளியவே தெரியும்.
அதான் இதானே,
அந்த மான் தான். இந்த மான் இல்லை, அந்த மான் தான் வெளியே தெரியும்.
இதானே புள்ளி மானு, வெளி மானுண்ணே இது.
கடவுள் வந்து விதி எழுதியிருக்காரு.
ஆ என்ன எழுதியிருக்காரு?
ஒருத்த யாரோட விதியவே எழுதிட்டு இருக்காரு. மானோட விதியை எழுதிட்டு இருக்கிறப்ப இங்கு சரியா வரலன்னா பெண்ணை நம்ம இப்படி உதறுவோம்ல, அது மாதிரி உதறி இருக்காரு.
ஆ ஆமாம். ஆ
அப்போ தெளிச்ச அந்த புள்ளிகள் தான் அந்த இங்கு தான் அந்த புள்ளி.
அது அந்த மானுக்கு இருக்கிறதா?
இது எதில் தெரியுமா சொல்லியிருக்கே? தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க.
எனக்கே தெரியாது, நீங்கள் சொல்கிற புதுசாக இருக்குது. ஒவ்வொரு இதாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். நான் பார்க்க வேண்டிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இந்த மாதிரி தான் பார்க்கலான்னு வந்துருக்கேன். ஸோ பக்கத்தில் செம்மையாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா போயிட்டு சாப்பிட்லாம் வரீங்களா? கூப்பிடுனே கரடியை.
கரடி கரடி மொழிலாம் எனக்கு தெரியாது.
உள்ளே ஜம்ப் பண்ணி கூட போகிறேன்.
இந்த இங்கே ஓப்பன் தான்டா இந்த பக்கம்லாம்.
அந்த அது மேலே போகலான்னு நினைக்கிறேன். அப்படி க்ளோஸ் எடுக்கணும்.
இதில் வந்துரும்லடா, இதில் வந்துரும்ல.
ஆ
பூனை இனம் தானே அது?
ம்
புலி, வெள்ளை புலி, இப்பா வெள்ளை புலி, வெள்ளை புலி சாப்பிட்டியா?
அது இங்கேயே தான் உட்காந்து நடந்துகிட்ருக்கு.
எப்பா ஒரு ஆட்டுக்குட்டி வேற சாப்பிட்றியா?
என்ன சொன்னீங்க?
அதுக்கு சுகர் போல டாக்டர் நடக்க சொல்லியிருக்காரு, அதான் நடந்துட்டே இருக்கு.
செமையாக இருக்குது. எவ்வளோ ஒன்று வாங்கி வளர்த்துறேனே.
புலி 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 டேய் புலி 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 புலி
வராது, என்ன தான் கூப்பிட்டாலும் வராது.
புலி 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 புலி.
ஆனால் புளி வாங்கினோம்னா ஃபீட் பண்ணுறப்போ பின்னாடி நம்ம கொடுக்கலாம் தானே.
போகலாம்.
தத்தெடுத்துரு இப்போ அப்புறம் நானே ஒன்று எடுத்துறேனே.
ஃபீட் பண்ணலாம், ஆனால் நம்ம ஃபீட் ஆகிடக்கூடாது, நம்ம ஏற ஆயிடக்கூடாது.
இதை நானே பார்க்க போகிறோம்.
என்ன டைலாக்?
அடுத்து
நம்ம குளிக்க தேவை ஷாம்பு, வெத்தலை போடுறப்ப கிள்ளி போட்டுருவாங்க காம்பு.
ஆ
ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது பாம்பு. அதனால நீ வந்து A content, no A content, okay? Strictly no content, A content.
ஆனால் உள்ளே தான் இருக்குது.
விலைக்கு மூச்சு வாங்குது ஹீட்டு. மலையில் இருக்கும் பாறை நம்ம இப்போ பார்க்கறது நாரை. செம்ம. உள்ளே என்ட்ராகி போனதுலேருந்து ஒரு ஒர்த்து வாட்ச் அப்படின்னா அந்த ஒயிட் டைகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் சைக்கிளிங் ஓட்டுறது நல்லா ஃப்ரீயாக சைக்கிள் ஓட்டுற ஸ்பேஸு.
ஃப்ரீயாக எங்கனே ஓட்டணும் நம்ம.
கொஞ்சம் ரஷ் இன்னைக்கு சண்டே, மற்றபடி ஓகே ஓட்டணும்.
சண்டேனால பயங்கர
அது சைக்கிள் ஓட்டுறது கொஞ்சம் அது நல்லா இருந்தது. அப்புறம் அந்த ஃபிஷ்ஷு அக்வாரியம் எனக்கு பிடிக்கும் ஆக்சுவலாக, யூஸ்வலாகவே அக்வாரியம் நல்லா இருந்தது. வேறு அந்த
அந்த பறவை
நாரை நாரை அது நல்லா இருந்தது.
மான் நிறையா பார்த்தோம், அது வேணால் நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட ஒரு மான் பக்கத்தில் பக்கத்தில் வந்தது. ஒரு 200 ருபீஸ்க்கு ஒரு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக. நம்ம மூவியில் போயிட்டு ஏசிக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு ஒரு மரங்கள், செடிகள், கொடிகள் கூட இந்த யானை அதெல்லாம் இருந்துச்சு.
இயற்கை
நல்லா அந்த மாதிரி நேச்சுரலாக ஒரு கனெக்ட் இருக்குது. ஸோ it's good ஆக்சுவலாக. என்ன கத்துது பொறுமா முதல்ல எல்லாம் அது இருக்குது, அது சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு தூங்கு.
அதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரில,
அது சிலையா இல்லை முதலையா ஒன்றும் தெரியல.
உண்மையா அப்படின்னு கூட தெரில.
சின்ன மொமெண்ட் ப்ரீத்திங் கூட தெரியல. அந்த அளவு செத்த பாம்பு மாதிரி படுத்து கிடக்கு.
பாம்புமே அப்படிதான். நான் பாம்பு நிறையா எதிர்பார்த்தேன்,
பாம்பெல்லாம் பெருசாக இல்லை. பாம்பு மொதல் நிறைய இருக்கும், இப்போ எல்லாம் கம்மியாயிடுச்சு, கிடையாது.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு.
வீலாக்கை இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு செம்மையான வீலாக் ரெடி பண்ணுறேன். திருப்பதி போகிறேன், ஷூட் பண்ணுறேன், உங்களுக்காக நான் அப்டேட் கொடுக்குறேன் ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் எல்லாமே. வேறு எங்கேயாவது பர்டிகுலராக நீங்கள் இங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஆமாம்,
I will try maximum Chennai circle ஏரியாவாக இருந்துச்சுன்னா
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடமும் தெரியல சென்னைக்குள்ள வேற.
தெரியல. கண்டென்ட் பண்ணணும் பண்ணணும்னு யோசிக்கிறோம், எல்லாம் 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 பண்ணி வச்சிடறானுங்க.
எந்த நானும் என்ன இடம் இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்க்குறேன், எது
அதெல்லாம் ரிவ்யூ இருக்குது, எல்லாம் பண்ணிடுறாங்க. நாங்கள் என்ன தான் பண்ணேன் எனக்கு ஒன்றும் புரியல, கண்டென்ட்டே மாட்ட மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக இங்கே போங்க அங்கே போங்க ஏதாவது இது எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம போய் விசிட் பண்ணலாம்.
பிளேஸ் தெரிஞ்சுன்னா இந்த ஏர்போர்ட் உங்களுக்கு தெரிஞ்ச இடம் இருந்தால் கூட ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க.
பட் கமெண்டில் போடுங்கோ, நாங்கள் நேர்லேயே போகிறோம்.
அதுக்காண்டி மெரினா பீச்சாக சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பீச்சை தவிர வேறு ஏதாவது இருந்தால்
பீச்செல்லாம் ஊர் உலகமே பார்த்துருக்குங்க. அலையடிக்கும், அப்புறம் அங்கே எல்லாம் இருக்கும், ஃபிஷ் இருக்கும்,
வேறு ஏதாவது ஒரு ஹிடன் பிளேஸ் இருந்தால் வருங்க. நல்லா ஒரு ஆஃப் ரோடு இல்லை ட்ரக்கிங்கு நான் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்கள்.
அந்த மாதிரி கொஞ்சம்.
அப்புறம் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா எதுக்கு வீடியோ வரல வீடியோ வரலன்னு வேறு சில பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. என்ன வீடியோ போடுறதுன்னு தான் எனக்கு தெரில,
அதான் ரேணு பிரேக்கப் ஆயிடுச்சுல உனக்கு.
கொஞ்சம் சொல்லி விடுங்க.
ரேணு வந்து பிரேக்கப் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். அதனால வந்து இவங்க வீடியோ போடுறதில்ல. அவன் போட்டாலும் இவன் வந்து சோக கதையை வைக்கிறான் தேவதாஸ் மாதிரி. ஸோ அதனால் அதுலேருந்து இவன் வெளியே வந்துட்டு தனியாக வீலாக் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் ஏதாவது கண்டென்ட் ஏதாவது ரெடி பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும் இப்போதைக்கு. வேறு ஆமாம், இல்லைன்னா இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டு செட் ஆச்சுன்னா போடுவான்.
இப்போதைக்கும் கொஞ்சம் ஐடியா இல்லை, இதுக்கப்புறம் ஐடியா இருக்குது
என்னடா
இல்லை. இதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணாவும் சேர்ந்துட்டு வீடியோ பண்ண போகிறோம்.
அதுக்குள்ளவா நம்ம வீடியோ பண்ணலாம்டா.
ஸோ அதுக்காக தான் இந்த சேனலையும் போஸ்ட் பண்ண போகிறோம், அந்த சேனலையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம், ரெண்டு சேனலை என்கேஜ் பண்ண போகிறோம், அடித்து நவத்த போகிறோம்.
ஸோ இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வேணும். என்னாச்சுன்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு, அவ்வளோதான்.
ரேணு கேட்காதீங்க, உள்ள புண்ணா போய் கிடக்கு, அதில் வந்து குத்தாதீங்க, விரல விட்டு நறுக்கு நறுக்குன்னு அவனே நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கான்.
கமெண்ட்லேயே பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் கடந்து போகணும். அதான் கைஸ், நீங்கள் அதை ஞாபகப்படுத்தி அவனை மறுபடியும் மறுபடியும் டவுன் பண்ணாதீங்க. ஞாபகம் அதெல்லாம் கடந்து வர கற்றுக்கடா அவங்க ஞாபகப்படுத்தினாலும்.
நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு நானே கண்டிப்பாக
நெக்ஸ்ட் இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டு பிடிக்க போகிறான்னு நினைக்கிறேன் கைஸ்.
நெக்ஸ்ட்டு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லைங்க, ஸ்ட்ரைட்டாக இதுக்கப்புறம் மேரேஜ் தான். எந்த லவ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கல்யாணம் தான், லவ்வே கிடையாது.
லவ் இப்போ கல்யாணம் முடிச்சுட்டோன்னா வீடியோ போட்டுக்கலாம்.
பொண்டாட்டியை லவ் பண்ணலான்ட்டியா?
நானே
உண்மையிலேயே நல்ல முடிவு. சாமியாரா போயிடு.
இல்லை, கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்க்குறது எங்கே? ஒன்லி ஓ
நேமே எடுத்து விட்டேன் தெரியுமா?
ரேணுன்னு தூக்கிட்டியா?
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்டா.
இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது.
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் காதல் தோல்வி தான்டா.
ஒரு டீம் வந்துட்டு எங்களுக்காக இன்னும் ஃபார்ம் ஆகணும்னானே ஒரு டீம் வந்துட்டு அமைஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணலாம்.
ஆமாம்
பார்ப்போம், அது அமைதா இல்லையான்னு தெரில.
ஆமாம், நல்ல ஒரு நம்பிக்கையான நல்ல ஊர் சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ண தெரிஞ்சு
இன்னும் ஒரு 2 பேர், ஒரு 3 பேர், ஒரு 5 பேர் இருந்தால் கூட கரெக்டாக இருக்கும்.
அடிச்சு நவுத்திடலான்றியா?
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக வரும். இந்த சேனல்லையும் வரும், என்னோட சேனல்லையும் வரப்போகுது.
வரப்போகுது.
ஸோ மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல்லையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
வீடியோ எடுத்து போடுறோம்,
ரெண்டு பேரும் சேனல்லையும் வரப்போகுது. ஸோ மறக்காமல் அண்ணன் சேனலை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாமே இருக்கு,
இப்போதைக்கும் இந்த சேனலில் மட்டும்தான் வீடியோ வந்துட்டுருக்கோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த சேனலில் வீடியோ போடுறேன்.
எல்லா அப்டேட் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ ஃபேஸும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரிவீல் பண்ண போகிறோம்.
ஆமாம், இப்பயே கூட ரிவீல் பண்ணி கழட்டி விட்டுறேன். கைஸ், நீங்கள் இது கமெண்டில் சொன்னீங்கன்னா இவனோட ஃபோட்டோ எல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் ரிலீஸ் பண்ணுறேன்.
அடுத்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்
நீங்கள் கமெண்ட் மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்.
அடுத்த வீடியோலேயே நீங்கள் அப்படி வேணானே, சரி நான் ரிவீல் பண்ணுறேன், ரெடி.
ஆ ம்
இப்போ இந்த வீடியோ இந்த சேனலில் ஒரு 1K views வரட்டும்.
இந்த சேனல்லையா?
இந்த விலாக் வந்துட்டு 1K வரட்டும். நான்
இல்லை, இந்த சேனல் மானிட்டைஸ் ஆகட்டும். நான் கூப்பிட்டு கழட்ட விட்றேன் மாஸ்க்கை. மாஸ்க்கை கைஸ், வேறு எதுவும் நினைக்காதீங்க.
வாணி பேசுகிறேன்,
மாஸ்க்கை மட்டும் கழட்டுவோம், வேறு எதுவும் கழட்ட மாட்டோம்.
ஓகேவா? ஃபேஸ் ரிவீல் வந்து பண்ணுறதுக்கு ரெடி. கூட கழட்டிடலாம், கழட்டிடுவானே
வேண்டா, இப்போ கழட்டினாலும் நீ எடிட்டிங்கில் தூக்குவ, எதுக்கு? என்ன குயின்ஸ்லாண்டு தண்டக்கார தீம் பார்க்லாம் வேஸ்ட்ரா, சும்மா நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம
ஸ்லாண்டுன்னு சொல்லிட்டு அது வேஸ்ட்டு. ஏதாவது ட்ரக்கிங் போயிடலாமா? இல்லைண்ணா
ட்ரக்கிங் தான் இங்கே சதுரகிரி போகிறோம்ல. இப்போ ரெண்டு பிளான் வச்சுக்கோடா.
இல்லைண்ணே இங்கே போயிடலாமா? பேசாம சரி, அதை முடிச்சுட்டு வந்துடுங்க.
ஃபஸ்ட்டு திருப்பதி பிளான் நான் உனக்கு சூப்பராக ஷூட் பண்ணி கொடுத்துட்றேன். செகண்ட் டே ஊர் திருவிழா ஒன்று, ரெண்டு ஒரு வாரம் லீவு பிளான், நல்ல என்டர்டெய்னிங்காக நல்ல ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம்.
அது ஓகே. ஊர் திருவிழாலாம் ஒரு வாரம் லீவ் இப்பயே சொல்லிட்டேன், ஒரு வாரம் லீவ் போட்டு நம்மளே நடத்திடுவோம்.
மூணாவது சதுரகிரி பிளானு.
சரி, இதை முடிச்சுக்கிடுவோன்றீங்க.
இது மூணு ஆஸ் பர் பிளான் படி ஓடட்டும். அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதுதாங்க சதுரகிரி.
எங்கள் அண்ணனோட எக்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. நான் காட்டுறேன் யாருன்னு.
என் பொண்டாட்டிலாம் பாப்பா எனக்கு சாப்பாடு.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் அண்ணி வந்தாங்க.
நான் வந்து வீட்டில் வந்து
இவன் அண்ணி வராதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு, அதையும் காட்டுறோம் நாங்கள்.
அதெல்லாம் காமிச்சேன்னா வீட்டில் அதெல்லாம் காமிச்சேன்னா எனக்கு பூவா கூட கிடைக்காது வீட்டில்.
ஹிஸ்ட்ரி வரலாறு எல்லாத்தையுமே நாங்கள் சொல்ல
நான் அந்த தெருவில் பப்பி இருக்கு பார்த்தியா, நம்ம ஆனா இருக்குல்ல, அது படுக்கிற இடத்துல கூட என்னை படுக்க விட மாட்டேன், வெளியே வரட்டி விட்டுருவாங்க.
அது இரு இருங்க. அந்த அது மாதிரி அண்ணன்ட்ட கேட்டால் தெரியாது. இன்னும் ஊரில் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் 4-5 பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டோம்னா எல்லா டீட்டெயில்ஸும் வெளியே வரும்.
கைஸ் ஒன்றும் இல்லை கைஸ்.
இவங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் சித்தப்பா ஒன்று இருக்கார், 2 பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டாலே போதும், எல்லாம் தெரிஞ்சிடும். தேவி அண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் சொல்கிறேன்.
அவர் ஆமியார்
சந்திர அண்ணனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா போகிற வர பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சைட் அடிச்சிட்டு இருக்காரு.
அமுகு டுமுகு அமால் டுமா.